நான் பக்கத்துல பாய்க்கடை பிரியாணி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன் இந்த சாப்பாடு நீயே தின்னு சரி மனுஷன் ரொம்ப பசியா இருப்பாரு நம்ம கையால சமைச்சு போட்டு வேற ரொம்ப நாள் ஆச்சு கொண்டு வந்தா எகத்தாளத்தை பாரு இதுக்கு என்ன குறைச்சல் இதுக்கு என்ன குறைச்சல் கேக்குறேன் சுட சுட சாம்பார் வெண்டைக்காய் பொரியல் கோஸ் கூட்டு காய்கறி போட்டு அவியல் ரசம் மோர் அப்பளம் ஸ்வீட்டுன்னு எல்லாம் கொண்டு வந்து வச்சா இந்த மனுஷனுக்கு ஏத்தம் எனக்கு வெஜிடேரியன் உள்ள இறங்காது தீ அது சாப்பிட்ட சாப்பிட்ட மாதிரியே இருக்காது உனக்கு இது தெரிஞ்சும் நீ வேணும்னா இப்படி செஞ்சு கொண்டு வந்தா நான் என்ன சொல்றது மாமா இன்னைக்கு பிரதோஷம் இன்னைக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது அதான் செய்வ சாப்பாடு சமைச்சேன் நாளைக்கு நீங்க கேட்டதெல்லாம் சமைச்சு கொண்டு வரேன் இப்ப கோச்சுக்கிடாம இதெல்லாம் ம் என்னவோ சொல்ற சாப்பிடு இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு

நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணேன் அவன் போன் எடுக்கவே இல்ல சரி அங்க ஆதாரத்தை கலெக்ட் பண்றதுக்காக தான் சைலண்ட்ல போட்டுருக்கானு நினைச்சுக்கிட்டேன் நானும் நிறைய வாட்டி ஃபோன் பண்ண மாமா நாலஞ்சு வாட்டி ரிங் போச்சு அதுக்கப்புறம் சுவிச் ஆஃப் சுவிச் ஆஃப் தான் மாமா வருது நீங்க சொன்ன மாதிரி ஆதாரத்தை கலெக்ட் பண்றதுக்காக தான் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிருக்காங்களா மாமா ஆமா கௌரி யார்கிட்டயும் மாட்டாம இருக்கிறதுக்காக அவன் சுவிச் ஆஃப் பண்ணியிருப்பான் நீ கவலை விடு அவன் நைட்டுக்குள்ள கால் பண்ணிருவான் அப்படி கால் பண்ணனா அவன் சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வந்துருவான் நீ எதையும் நினைச்சு கவலைப்படாது பயமா இருக்கு மாமா ஒரே ஒரு வாட்டி போன் அட்டன் பண்ணிட்டு நான் வேலையா இருக்கேன்னு சொல்லிட்டு வைக்கலாம்ல மாமா மாமா நீங்க எதுக்கும் ஒரு வாட்டி ஊர் வரைக்கும் போய் பாருங்க மாமா சரி இன்னைக்கு நைட்டுக்குள்ள அவன் கால் பண்ணனா நான் ஊர் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரேன் ம் அதான் சொல்றாங்களே கவலைப்படாத உனக்கு இப்போ சந்தோஷம் தான்ல என் புருஷன் காணானா உனக்கு சந்தோஷமாக தானே இருக்கும் அவர்களை பார்த்தாலே உனக்கு ஆகாது எப்போ பார்த்தாலும் அவரை பார்த்து எரிஞ்செறிஞ்சு ஒழுக வேண்டியது இப்போ உனக்கு குழு குழுன்னு இருக்கும்ல அட லூசு இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா அம்பட்டுதேன் நான் பேசினது பூராவும் உனக்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் நீ என்னையை தான் குறை சொல்லிட்டு தெரியற நான் எது பண்ணாலும் உன் நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும் அதுக்காக தான் உன் புருஷனையும் நான் திட்டினேன் மற்றபடி அவன் மேல எனக்கு என்ன கோவம் நீ பேசல நல்லா பேசு அவர் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு தவிக்கிற தவிப்பு எனக்கு தான் தெரியும் ஓ அப்படியா பொடி பொடி வேலையை தவளே அவன் உன்கிட்ட போய் சொல்லிட்டு ஊர் சுத்திட்டு திரியா அது புரியாம நீ கடந்து புலம்பிட்டு கிடக்குற என்ன என்னன்னு கேக்குற இந்த மாதிரி பேசுறதுன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் நான் நான் அப்படிதான் பேசுவேன் அட்டி சுக்கான தப்பேத்து விட்டுறேன் பத்துக்கோ ஆ இவர் கண்ணத்த பேக்கிற வரைக்கும் எங்க கை பூ பறிச்சிட்டு இருக்கும் காலை காலத்துல சாப்பிட்டு வேலைய பாருங்க எனக்கு வேலை கிடைக்கு நான் வரேன் திமிரு பிடிச்சவ வர வர திமிரு ஏறிக்கிட்டு தான் போகுது நீ ஒண்ணு கவலைப்படாத கௌரி அர்ஜுன் நைட்டுக்குள்ள கால் பண்ணலாம் நான் போய் பாக்குறேன் நீ பயப்படாம வீட்டுக்கு போ இந்த மாதிரி நேரத்துலலாம் எல்லாம் அறுக்க பறக்க ஓடி வரக்கூடாது சரிங்க மாமா

இனிமே அடிச்ச பெரிய அமௌண்ட்டா தான் அடிக்கணும் அப்போ நம்ம பேங்க் தான் கொlli அடிச்சாகணும் ஏன் வழி எதுவும் இல்லையா அண்ணா ஏன் இல்ல நான் உங்களுக்கு வலி சொல்ற ஹாய் ஹே who யூ you கதவு மூடிர்க்க நீ எப்படி உள்ள வந்த அம்மா நீ எப்படி உள்ள வந்த நீ யார் ஃபர்ஸ்ட் நான் யாருனே అర్జుன் தாஸ்கிட்ட மட்டும் தான் சொல்லுவேன் சோ நீ அந்த பக்கம் போறியா சரியான திமுரு பிடிச்சவளா இருப்பா போல யார் நீ என் பேர் எப்படி உனக்கு தெரியும் உன் பேர் மட்டும் இல்ல அர்ஜுன் உன் ஹிஸ்டரி எனக்கு தெரியும் ஏன் ஹிஸ்டரி பத்தி உனக்கு தெரியுமா உன்னை பற்றின முழு டீட்டெயிலும் எனக்கு நல்லாவே தெரியும் உன் பேர் அர்ஜுன் தாஸ் சன் ஆஃப் அது மட்டும் இல்லை உனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி ஒரு அனாதை பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அவளுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு நீ அவளை விட்டு ஓடி வந்துட்ட. இப்போ துபாயில பெரிய பெரிய ஆளுங்களுக்கு கடத்தல் வேலை செஞ்சு கொடுத்து காசு வாங்கிட்டு இருக்க. ஐ ரைட்? பத்தி இவ்ளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்க? உனக்கு என்ன வேணும்? who are you? ஐ மாருனா. ஐ ஃப்ரம் தமிழ்நாடு. ஓகே. இப்போ நீ என்னை பார்க்க வந்ததுக்கான காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா ஓ என் அருமை பொண்டாட்டி நிம்மி அனுப்பிச்சு வச்சாலா என் புருஷன் அர்ஜுன் எங்க இருந்தாலும் கூட்டிட்டுவான்னு சொல்லி உன்னை அனுப்பிச்சு வச்சாலா சாரி அந்த மாதிரி ஏதாவது என்னத்தோட நீங்க வந்திருந்தேன்னா நீ போலாம் நான் எங்கேயும் வரதா இல்ல நான் இங்க எனக்குன்னு ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி அதுல வாழ்ந்துட்டு இருக்கேன் சோ நான் எங்கேயும் யாருக்காகவும் வரப்போறதா இல்ல அதே மாதிரி இந்த லவ் ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த மாதிரி எதுவும் எனக்கு கிடையாது அது எனக்கு செட்டும் ஆகாது அதனால தான் எனக்கு எதுவுமே தேவலன்னு இங்க வந்து எனக்குன்னு ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன் வழியை பார்த்து போகலாம் டே டேவிட் இவளை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளு ஓகே தாஸ் சொல்லுவாங்களே திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ வந்து உட்காந்துருக்க மாதிரின்னு அது மாதிரி வந்து உட்காந்துருக்க

உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவையில்லை தாஸ் கோவப்படாதீங்க உங்களுக்கு பணம் வேணும் எனக்கு பழி வைக்கணும் சோ நீ ஏன் கூட தமிழ்நாட்டுக்கு வந்தனா உனக்கு தேவையானதும் கிடைச்சிடும் எனக்கு தேவையானதும் கிடைச்சிடும் என்ன குழப்பற தெளிவா சொல்றது நான் சொல்லு இல்ல வெளிய போ ஏன் தாஸ் இவ்வளவு கோவப்படுறீங்க நான் தெளிவாவே சொல்றேன் ஹே தாஸ் ஒன்ன மாதிரி ஒருத்தன் எங்க ஃபேமிலிலயும் இருக்கான் அவன் பேரும் அர்ஜுன் தான் ஆமா இப்ப என்ன பிரச்சனைனா அந்த அர்ஜுன் பக்கத்து ஊருக்கு போயிருக்கும் போது உன் வைஃப் அவனை பார்த்திருக்கான் அவனை நீ தான் நினைச்சிட்டு இப்போ எங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்கா என்ன கதை கதையா சொல்லிட்டு இருக்க அதனால எனக்கு என்ன லாபம் இங்க நான் என்ன பண்ண முடியும் உனக்கு புரியலையா அர்ஜுன் எங்க அர்ஜுன் பேர்ல நிறைய சொத்து இருக்கு சோ நீ என்ன சொல்ல வரேன்னு ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் என்ன மாதிரி இருக்கிற அந்த அர்ஜுன் இடத்துக்கு நான் வரணும் அதான ஓம் பிளான் எக்ஸாக்ட்லி சாரி நாட் இன்ட்ரெஸ்ட் பிளீஸ் தாஸ் எனக்கு உன்னால மட்டும் ஹெல்ப் பண்ண முடியும் எனக்கு நீ ஹெல்ப் பண்ணனா உனக்கு எந்த பிரச்சனையும் வராம உனக்கு தேவையான எல்லா பணத்தையும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அந்த அர்ஜுன் இடத்துக்கு மட்டும் நீ வந்தா போதும் மத்தபடி எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்றேன் நீ கவலைப்படாத அந்த அர்ஜுன் இப்போ எங்கள் கஸ்டடியில் இருக்கான் உன்னை தேடுறங்கிற சாக்குல அவன் எங்கள் வலையில் வந்து மாட்டிக்கிட்டான் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நினைக்கிற இந்த அருணா அதான் அவங்கெல்லாம் சேர்ந்து உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் கண்டுபிடிச்சிட்டேன் அந்த அர்ஜுனை யாருக்கும் தெரியாத இடத்துல நாங்கள் மறைச்சு வச்சுருக்கோம் ஏன் அவனுக்கே தெரியாது அவன் எங்க இருக்கானு அந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் மறைச்சு வச்சுருக்கோம் இப்போ நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஏன் கூட நீ தமிழ்நாட்டுக்கு வரணும் வந்து அர்ஜுனோட இடத்துல நீ இருக்கணும் நீ ஒன்று கவலைப்படாத அவனை பற்றின எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஒன் பை ஒன்னாக நான் உனக்கு சொல்கிறேன் சரியான சமயமாக பார்த்து எல்லா சொத்தையும் உன் பேரில் மாற்றிக்கோ தேட்ஸ் இட் உனக்கும் சொத்து கிடைச்சிடும் எனக்கும் நான் அந்த அர்ஜுனை பழி வாங்கின மாதிரி ஆயிரும் பிளான்லாம் நல்லா இருக்கு பட் நீ சொல்றதுல நான் எப்படி நம்புறது என்ன மாதிரியே ஒருத்தன் இருக்கானோ அவனை நீ பழி வாங்குறதுக்கு தான் இவ்வளவு செய்யறதுன்னு நான் எப்படி நம்புறது உன் கேள்விக்கான விட நீ என் கூட தமிழ்நாட்டுக்கு வந்தனா கண்டிப்பா கிடைக்கும் ஒரு வேலை நீ சொல்றது பொய்யா இருந்ததுன்னு வை அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அதுக்காக நான் எவ்வளோ பெரிய ரிஸ்க் வேணும்னு எடுப்பேன் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்துட்டேன் இதை பண்ண மாட்டேன்னா ஒன்ஸ் நான் அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த சென்டிமெண்டல் டார்ச்சர்லாம் இருக்காதுல ஏன்னா எனக்கு அதெல்லாம் பிடிக்காது நீ கவலைப்படாத அதெல்லாம் உனக்கு இருக்காது நீ அர்ஜுனா வந்து அர்ஜுனோட சொத்தை எல்லாத்தையும் நீ வாட்டிக்கு போயிட்டே இருக்கலாம் நீ உன் பொண்டாட்டி கூட கூட வாழணும்னு அவசியம் கிடையாது அந்த பழியுமே அந்த அர்ஜுன் மேலே தான் விழும் சோ நீ நினச்ச மாதிரி எப்போயும் ஹாப்பியாக இருக்கலாம் நான் நினச்ச மாதிரி அந்த அர்ஜுனை பழித்திட்டு நானும் ஹாப்பியாயிருவேன் முடிவும் உன் கையில் தான் இருக்கு இந்த மாதிரி அஞ்சுக்கும் பத்துக்கும் பெரிய பெரிய ஆளுங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க போறியா

அதுக்கப்புறம் அந்த அர்ஜுனுக்கு நிஜமாவே சொத்து பத்தி இருக்கான பாத்துட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பிளானுக்கு என்னால சம்மதமே சொல்ல முடியும் ஓகே நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்னோட பிளானுக்கு நீ ஓகே சொல்லு சோ நாளைக்கு என் கூட தமிழ்நாட்டுக்கு வரையா ஓகே இதுக்கு மேல நீ எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் எனக்கு தர வேண்டாம் அங்க வந்து நேர்ல பார்த்து நானே எல்லாத்தையும் புரிஞ்சுப்பேன் எனக்கு எல்லாம் நான் மட்டும்தான் நான் கண்டினியூ பண்ணுவேன் இல்லன்னா நான் பாட்டுக்கு வந்துட்டே இருப்பேன் நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு போறோம் தேவையானதை எடுத்து வை ஓகே